நண்பர்கள் வணக்கம். இனிமே விருப்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தரமான ஒரு ஜெர்சி கிராஸ் சினை மாட்டோட விற்பனை இப்போ தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப குறைந்த விலையில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ அந்த மாட்டோட விலை என்ன, அட்ரஸ் எங்கிறதுலாம் தெரிஞ்சுக்க முடியும். King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த மாடு செம்பூத்து காரியில் நல்ல ஒரு முகலட்சணமான மாடுங்க. ஜெர்சி கிராஸில் பக்கவான மாடாக இருக்குதுங்க. பல் வந்து பார்த்தீங்கன்னா பல் சேர்ந்த மாடுங்க. ஈத்து வந்து பார்த்தீங்கன்னா மூன்றாவது ஈத்து மாடு, போட போகிற கன்று மூன்றாவது கன்று அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. சுழி சுத்தமான மாடுங்க. மாட்டில் எந்த ஒரு குறையுமே கிடையாது. தெளிவான மாடு. மூன்றாவது ஈத்து நாள் வாங்கிட்டு குறைஞ்ச ஒரு 4 ஈத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா தாராளமாக வச்சு கறந்துக்கலாங்க. 9 மாதம் சினை நிறைவுங்க. இன்னும் கன்று போட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10லேருந்து 15 நாள் வரைக்கும் டைம் இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. ஈத்து மாடலும் வந்து பார்த்தீங்கன்னா டக்குன்னு மடி எடுத்துருங்க. இன்னும் ஒரு 10 நாள் வந்து பார்த்தீங்கன்னா டைம் இருக்குதுங்க. நல்லாவே மடி எடுக்கும். ரெண்டாவது ஈத்தை விட இந்த ஈத்தில் அதிக கறவைத்திறன் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. குணம் ரொம்ப சாதுவான குணம். யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை வந்துக்கலாம். கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. இந்த மாட்டோட கறவை திறனை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாவது ஈத்தில் ஒரு நாளைக்கு 5 5 10 லிட்டர் வரைக்கும் கறவை திறன் கறந்த மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இந்த ஈத்துல தாராளமாக அதே கறவை எதிர்பார்க்கலாம். இப்போ என்ன மடி கம்மியாக இருக்கலாம். கண்டிப்பாக கண்ணு போடும்போது ஃபுல்லாக மடி எடுக்கும் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. விலையும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப குறைந்த விலை தான் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. தண்ணி தீவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. தேவைன்ற மட்டும் கான்டாக்ட் பண்ணுங்கள். சொல்கிற விலையிலேருந்து கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை ரூபாய் 35,000 மட்டுமே சொல்லியிருக்காங்க. தேவைன்றவங்க மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. மாடு விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்திங்கன்னா தஞ்சாவூர் மாவட்டம் அம்மாப்பேட்டை என்ற ஊரில் இந்த ஜெர்சி கிராஸ் சினை மாடு விற்பனைக்கு இருக்குதுங்க. தேவைன்ற மட்டும் காணப்படுங்க. விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. இதே மாதிரி உங்களோட கால்நடை யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்திருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மாட்டோட பல்லாகட்டும், பாலாகட்டும், விலையாகட்டும் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மாட்டோட உரிமையாளர் சொல்லுவாங்க, நான் வீடியோவில் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கணுங்க. எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ கண்டிப்பாக King farms YouTube channel பொறுப்பே இருக்காதுங்க. King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.